அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய பெருமக்களே, ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு காஃபிருக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் தொழுகைதான். எனவே தொழுகையை பேணக்கூடியவர் முஸ்லிம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல் என்ன தெரியுமா? தொழுகையில் முனாஃபிகுகள் செய்யக்கூடிய ஆறு தன்மைகள். இந்த ஆறு தன்மைகள் முனாஃபிகுகள் கிட்ட தான் இருக்குமா? யார்கிட்ட இருக்காதான்? முஸ்லீம் கிட்ட இருக்காது, முஃமின் கிட்ட இருக்காது, இருக்கக்கூடாது. முனாஃபிக் யாரு? ஃபர்ஸ்ட் முனாஃபிக்கை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். முனாஃபிக்குகள் நரகத்தில் அடி தட்டுல இருப்பாங்க. ஆக கடைசி ஸ்டேஜ் நெருப்பேறிற இடத்துல இருப்பாங்க. உள்ளத்துல குஃப்ரையும் வெளியில இஸ்லாத்தை வெளிப்படுத்துவாங்க. முஸ்லீம் மாதிரி நடிச்சுப்பாங்க, ஆனா உண்மையில அவங்க முஸ்லீம் கிடையாது. சரி, ஓகே. இப்ப இவங்க செய்யக்கூடிய ஆறு தன்மைகள் என்னென்னது நம்ம பார்ப்போம். முதலாவது பார்த்தீங்க சொன்னாக்கா, அவங்க வைதா காமு இலஸ்ஸலாத்தி காமு குசாலா, அவங்க தொழ நின்றால் தொழுகையில் அவர்கள் சோம்பேறிகளாக, பிடிக்காதவர்களாக, ஐயோ என்னப்பா ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்கப்பா, என்னப்பா ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு விதமான சோம்பலை அவர்கள் உணருவார்கள். ஏ, ரப்புக்கு முன்னாடி நிற்கிறோம், ரப்புல் ஆலமீனுக்கு முன்னாடி நிற்கிறோம், அரிஷுடைய அதிபதிக்கு முன்னாடி நிற்கிறோம், வானம் பூமியினுடைய மாலிக்குக்கு முன்னாடி நிற்கிறோம். அந்த நிலை இல்லாம அவர்கள் குசாலா, அவங்க சோம்பேறிகளாக நிற்பார்கள் என்பதாக அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறார். ரெண்டாவது தன்மை அவங்க கிட்ட என்ன சொன்னாக்கா, யுராஊனன்னாஸ், யுராஊனன்னாஸ், அவங்க தொழுவாங்க, ஆனா அவர்கள் மக்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி தொழுவாங்க. ரசூல்லா நம்மளை பார்க்கணும், அந்த சஹாபி நம்மளை பார்க்கணும், பார்த்து போய் ரசூல்லா கிட்ட சொல்லணும், ஆ நானும் தொழ வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு, என்னுடைய ஓனர் என்னை பார்க்கணும், என்னுடைய பிரின்சிபல் என்னை பார்க்கணும், எங்க பள்ளி இமாம் என்னை பார்க்கணும், அதே போல வந்து எங்க ஷேக் என்னை பார்க்கணும். அப்போ யுராஊனன்னாஸ், மக்கள் பார்ப்பதற்காக வேண்டி அவர்கள் தொழுவார்கள். மூணாவது தன்மை, வலா யத்குருனல்லாஹ இல்லா கலீலா, அவங்க தொழுகையில அல்லாஹ்வை பத்தி கொஞ்ச நேரம் தான் நினைப்பாங்களாம். தொழுகை ஃபுல்லாக அவங்களுடைய சிந்தனை எங்கேயோ இருக்கும், கடையிலையோ மார்க்கெட்லேயோ ஆஃபீஸ்லையோ எங்கேயோ இருக்கும். எதுல இருக்காதான்? தொழுகையில் இருக்காது. மூணு தன்மை ஆச்சுங்களா? அடுத்து நாலாவது தன்மை, தஹீருஹா, அவர்கள் தொழுகையை தாமதிப்பார்கள், அதனுடைய நேரத்தை விட்டும் தாமதிப்பார்கள். புகாரி முஸ்லிம்ல வரைக்கும் வரக்கூடிய ஹதீஸே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஒரு கூட்டத்தார்கள் தொழுகையை பார்த்தீங்கன்னா அசருடைய தொழுகையை மக்ரிபுக்கு நெருக்கத்துல தொழுதாங்க. என்னப்பா நீங்க இவ்வளவு லேட்டா தொழுறீங்க, இது முனாஃபிக்குடைய தொழுவன்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, அவங்களை எச்சரிக்கிறாங்க. எனவே தொழுகைய அதனுடைய நேரம், அதாவது அதனுடைய நேரத்திலே கடைசியில தொழக்கூடாது. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு நேரம் தவறிதான் நம்மள அதிகமான பேர் தொழுதுட்டு இருக்கிறோம். அந்த நேரத்திலே கடைசி வக்துல, ஃபார் எக்ஸாம்பிள் மக்ரிப் குரூபா ஆகிற நேரத்தை தொழுகிறது, ஃபஜர் சூரிய உதயமாற நேரத்தை தொழுகிறது, வன்மையாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கண்டிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அஞ்சாவது அடையாளம், ஜமாத்தை ஜமாத்துடைய தொழுகைக்கே முக்கியத்துவம் தராமல் இருப்பது முனாஃபிக்குடைய அடையாளம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார் பகிரங்கமான முனாஃபிக்கோ அவன்தான் ஜமாத்துடைய தொழுகைக்கு முக்கியத்துவம் தரமாட்டான், ஜமாத்துடைய தொழுகையை விட்டு பின்வாங்குவான். இனி நம்முடைய நிலைமை என்னன்றது நம்மளே யோசிக்க வேண்டியதுதான். அடுத்த ஆறாவது அடையாளம் என்னன்னு சொன்னாக்கா நக்ருஹா அர்பஅன். இது வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்ல இருக்கு. வேக வேகமா தொழுதாங்க. என்னப்பா நீங்க வேக வேகமா தொழுறீங்க, முனாஃபிக்கு தான் இப்படி தொழுவாங்க, காக்கா கொத்துற மாதிரி. கண்ணியமானவர்களே, எனவே இந்த ஆறு தன்மை முனாஃபிக்குடைய தன்மைன்றாங்க. அல்லாஹ் இந்த தன்மைகளை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. இந்த தன்மைகளை விட்டும் அல்லாஹ் நம்மளை முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எனவே அல்லாஹ் தஆலா எந்த முறையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ சொன்னாங்களோ அந்த முறையில் தொழுவதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாக. ஆமீன்.